எங்களுக்கு 8 தொகுதி குறைஞ்சிரும், கேரளாவுக்கு 4 தொகுதி குறைஞ்சிரும், தென் மாநிலங்கள் முழுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது என்பது தேசிய அளவில் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கான ஒரு பணியாக அவர் எடுத்திருக்கிறாரோ.
ஓ, தன்னை லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்கு.
அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-4.25 கோடி தான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஜனத்தொகை. ஆனால் இவங்க கொடுத்த லிஸ்ட்டு 12 கோடிக்கு மேலே போயிடுச்சு. அப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தாரு, சரி இது மத்திய அரசு சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு பிறகு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கிடப்பில் போட்டார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சாத்தியமே இல்லை. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. திரு வேல்முருகன் அவர்களை பொறுத்தளவில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது திமுக ஆட்சியானாலும் அதிமுக ஆட்சியானாலும் பல்வேறு விதமான மக்கள் பிரச்சனைகளை சபையில் உரத்த குரலில் பேசுவார். அந்த வாய்ப்புகளை சரியாக முறையாக பயன்படுத்தி தன்னுடைய விவாதத்தை முன்னிறுத்தணும். அதை தாண்டி பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் அவர் பிடிவாதமாக பேசுவது அது எல்லோரையும் ஒரு முகஞ்சொலிக்கிற வகையில் தான் இருந்தது. அதனால தான் ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீமாக முதலமைச்சரே போய் இது அதிக பிரசங்கித்தனம். நேர குறைவு அப்படிங்கிறது தான் பேரவைத் தலைவருடைய நீங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க, அமைச்சர் அப்புறமா பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் கூட இந்த தரப்பிலிருந்து அரசு தரப்பிலிருந்து அமைச்சரோ முதலமைச்சரோ தன்னுடைய கேள்விக்கு தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுகிற வகையில் பதிலளிக்க வேண்டும் என்று திரு வேல்முருகன் விரும்புகிறார். இதில் ஏற்பட்ட மோதலாக பிரச்சனையாக தான் இருக்கு.
இல்லை, அதில் அவர் அவங்க தரப்பில் சொல்லும்பொழுது சபாநாயகர் கேட்கலாம், முதல்வர் கேட்கலாம், இல்லை அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் கேட்கறதுல மரபு, அதுதான் நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம். இவர் துறை, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கான துறை அமைச்சரே இவர் கிடையாது, எல்லாத்துக்குமே இவரே வந்து வாண்டடாக பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
மற்ற சபாநாயகர்களை விட அரசு தரப்பை அரசினுடைய எதிரிலிருந்து வர்ற தாக்குதல்களை அதை சமாளிப்பதற்கு அதிகமாகவே தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் திரு அப்பா அவர்கள். அமைச்சர்களே கூட நாங்கள் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. துரைமுருகனே கூட அதுக்கு தான் மினிஸ்டர் இருக்காங்கல்ல பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள், 25,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் வழங்கிய நிறுவனம். ஒசூர், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மறைமலை நகரில் 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் திராவிட இயக்க ஆய்வாளருமான திரு durai karuna அவர்கள். முக்கிய அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
அருமையாக இருக்குங்க.
மகிழ்ச்சி.
தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சமகாலத்திலே நடந்துகிட்டு இருக்கு. நான் படிப்படியாக ஒன்று ஒன்றாவே நான் கேட்குறேன். தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி ஒரு 7 முக்கிய தலைவர்களை, அதாவது மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள்லாம் அழைப்பு கொடுத்தாங்க. கூட்டம் நடந்துச்சு, எல்லாருமே தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணாங்க. இந்த தேவையில் இன்னும் அதுக்கான அமெண்ட்மெண்ட் போடலை, அதுக்கான ஆய்வு நடத்தலை, எதுவுமே பண்ணலை. அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் கூட்டத்தை நடத்துறீங்க, உங்கள் இஷ்டத்தை நீங்கள் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இது தேவைதானா? நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே கூடுதலான இடங்கள் நாடாளுமன்றத்துக்கு தேவை அப்படிங்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை கிட்டத்தட்ட 1000 பேர் அமரக்கூடிய அளவிற்கு தான் கட்டி வச்சுருக்காங்க. 800க்கும் மேற்பட்டவர்கள், இப்போ 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அடுத்தடுத்த காலகட்டங்களில் 800க்கும் மேற்பட்டவர்கள் பங்கு பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அப்போ இருந்தது.
848.
அந்த புதிய கட்டிட திறப்பு விழா காலங்களில் இருந்தது. இது தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி எந்த பூர்வாங்க பணிகளும் தொடங்கப்படலை. எந்த அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில், எந்த அடிப்படையில் இந்த கணக்கெடுப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. முதலாவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். அதுக்கு ஒரு ஆண்டு 2 ஆண்டு ஆயிரும். மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்துட்டு அப்புறம் மக்கள் தொகை அடிப்படையில் இல்லை பிரதிநிதித்துவ அடிப்படையில் அப்படிங்கிறத மத்திய அரசு முடிவு செய்து நாடாளுமன்றத்தில் இதற்குன்னு ஒரு மசோதா தாக்கலாகி அந்த மசோதாவிற்கு பிறகு அது தொடர்பாக மாநில அளவுலையுமே ஒரு கலந்தாலோசனை கூட்டங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுதான் அந்த ப்ரொசீஜர். ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் எதுவுமே தொடங்காத போது திடீரென இப்படி எங்களுக்கு 8 தொகுதி குறைஞ்சிரும், கேரளாவுக்கு 4 தொகுதி குறைஞ்சிரும், தென் மாநிலங்கள் முழுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது என்பது தேசிய அளவில் இன்றைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கான ஒரு பணியாக அவர் எடுத்திருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்குது.
அவர் தன்னை லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்கு
அதுதான் ஒரு தேசிய அளவில் இருக்கிற தலைவர்களில் தானும் ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி தன்னை பிரகடனப்படுத்துவதற்கான ஒரு முன்முயற்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். ஏற்கனவே நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது அந்த இண்டி கூட்டணிக்கு அடிக்கடி இவர் தான் வெஸ்ட் பெங்கால் போக, டெல்லி போக, அது மாதிரிலாம் இருந்தார். அவருடைய தந்தையார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதியைப் போலவே இவரும் ஒரு பிரபலமான தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு முன்முயற்சியாக தான் இதை எடுத்திருக்கிறாருங்கிற விமர்சனமும் இருக்குது. இது தொடர்பாக மத்திய அரசு தரப்புலையும் சொல்கிறாங்க, நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலை, இது தேவையற்றது, டைவர்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த அமலாக்கத்துறை ரைடு, மற்ற மற்ற அரசின் மீதான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் இதை செய்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு மத்திய அரசு தரப்பில் இருக்குது, பாஜக தரப்புலையும் அதை சொல்கிறாங்க. கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த கிருஷ்ணமூர்த்தி ஒரு பேட்டியின் போது சொல்லியிருந்தார். நிச்சயமாக இந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அமித்ஷாவும் அதை தான் சொன்னார்.
ஆமாம், அது நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதிகபட்சமாக தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி அந்த 800க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு வருவது கிட்டத்தட்ட ஒரு 8-10 உறுப்பினர்கள் அதிகமாகவே தமிழ்நாட்டிற்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அடிப்படையில் உறுப்பினர்கள் நியமிக்க இருக்கிறார்கள் என்று எதுவுமே தெரியாத நிலையில் இது வந்து ஒரு பூதாகரமாக இந்த பிரச்சனையை உருவாக்கி இதுக்கு தென் மாநிலத்தில் இதை தாண்டி வெஸ்ட் பெங்கால் ஒரிசாவில் இருந்தாலும் ஆட்களை கொண்டு வந்து இந்த இண்டி கூட்டணியை மீண்டும் ஒரு டிக்டாக்காக வச்சுக்கணும், ஒரு இன்டாக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பார்வை தான் இதில் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் தொகுதியில் எவ்வளோ கூடுதலாக்க போகிறாங்களா குறைவாக்க போகிறாங்களான்னு தெரியலன்னு நீங்கள் சொன்னாலும், இப்போ தமிழ்நாட்டில் கூடுதலும் வாக்கல குறைவும் வாக்கல இதே மெயின்டைன் ஆகுது. இல்லை கூடுதலாக ஒரு 8 சீட்டு அதிகமாகவே இருக்குன்னா கூட வட மாநிலங்களை இங்கே கம்பேர் பண்ண வட மாநிலங்களுடைய சீட்டை உயர்த்தப்பட்டாலே நமக்கு பாதிப்பு தானே எப்படி பார்த்தாலும்.
இல்லை, இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் வருகிற பொழுது முதலமைச்சரும் மற்ற திமுகவினரும் குறிப்பிடுகிற மாதிரி நாம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். இந்த 20 அம்ச திட்டத்தில் குடும்ப கட்டுப்பாடை இந்தியாவிலேயே மிக அதிக அளவில் நம்ம தான் தமிழ்நாட்டில் தான் கொண்டு வந்தோம்.
ஆமாம்.
ஸோ அந்த அடிப்படையில் வருகிற பொழுது நிச்சயமாக குறைவான இடங்கள் மற்ற வட மாநிலங்களை விடவும் இருக்கும். அதில் இன்றைக்குமே அப்படி தான் இருக்குது. மற்ற வட மாநிலங்களை விட சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் மற்ற ஊபி பீகார் மற்ற மாநிலம் கூட நமக்கு குறைவாக தான் இருக்குது. அப்போ இதே ரேஷியோவில் வர்றபோது நிச்சயமாக குறைவாகத்தான் இருக்கும். வட மாநிலங்களை விடவும் இங்கே குறைவாக தான் இருக்கும். ஆனால் நம்முடைய அந்த பிரதிநிதித்துவத்தினுடைய அடிப்படையில் வருகிற பொழுது இந்த 49 இன்னொரு 50 59 39 என்பது ஒரு 49 50 என்று வந்தால் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை இவங்க பயப்படுற மாதிரி இந்த ரேஷியோ வந்து 8 தொகுதி 7 தொகுதி குறையும் அப்படிங்கிற மாதிரி வந்தால் அதை நிச்சயமாக தமிழ்நாடு மக்களும் தென் மாநில மக்களும் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமாக கூட வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை மத்திய அரசு மேற்கொள்ளாதுன்னு நம்ம நம்பலாம்.
இல்லை, நான் ரெண்டாவது கேட்குறேன்னு என்னன்னா, அந்த ஸ்டாலின் தன்னை முன்னிறுத்த முயற்சி செய்கிறான்ற மாதிரி சொன்னீங்க. கிட்டத்தட்ட மம்தா பானர்ஜிக்கு அழைப்பு கொடுத்தாங்க, அவங்க வரல. தெலுங்கு தேசம் வரல, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வரல, இப்படி நிறைய முக்கியமான 3-4 தலைவர்கள் வரல. இப்போ இது என்ன காரணமாக இருக்கும்? இவர் தன்னை முன்னிலைப்படுத்துறாருங்கிறதுக்காக வராமல் இருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது காரணங்கள் எதுவும்
இருக்கலாம். நீங்கள் இப்போ இந்த இண்டி கூட்டணிக்கு ஒரு தலைமை பொறுப்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தான் லீட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, மாறிடுச்சு. இவர் தான் இண்டி கூட்டணிக்கு தலைமை பொறுப்பு வகிப்பார் அடுத்தடுத்துன்னு ஸ்டாலினை சொல்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் மம்தாவை சொல்கிறாங்க, நிதிஷ் சொல்கிறாங்க, இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த சூழலில் இவர் தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப தான் இந்த அணிக்கு மாறுபட்ட கருத்து கொண்ட வெஸ்ட் பெங்கால், தெலுங்கானா போன்றவங்கெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு பிரதிநிதிகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த இண்டி கூட்டணியை நான் தான் கட்டமைச்சேன், நான் தான் இதுக்கு லீடர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டிற்கு கொண்டு செல்வதற்கு திரு ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகிறார்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது.
இது ஒரு குறுகிய பார்வையாக இருக்காதா? ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது தன்னை முன்னிலைப்படுத்துறான்னு சொல்கிறது ஒரு குறுகிய பார்வையா இல்லையா அது?
இல்லை இல்லை இல்லை, அதாவது நடக்கிற நிகழ்வுகளை நம்ம பார்த்து தான் இதை எடை போட வேண்டியது இருக்கிறது. எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு மத்திய அரசு எதுவுமே இது வரைக்கும் அறிவிக்கலை, அது தொடர்பான ஒரு மசோதா கொண்டு வரலை, ஒரு வரைவு திட்டம் எதுவுமே அவங்க ரெடி பண்ணாத போது திடீரென இப்படி பூதாகரமான ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து இவர் அதற்கு மற்ற மாநிலங்களுக்கு முந்தி இவர் தமிழ்நாட்டை பிரதிநிதிப்படுத்தி தமிழ்நாடு தான் பெரிய அளவில் பாதிக்குது, அண்டை மாநிலங்களும் பாதிக்குதுன்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாரு, தன்னை முன்னிலைப்படுத்துகிறார்ல, அவர் இதை ஆர்கனைஸ் பண்ணுறார்ல, அதுதான் இவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான இந்த இந்தி கூட்டணியினுடைய தலைமை பொறுப்புக்கு தன்னை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக இருக்குமோங்கிற ஒரு பொதுவெளி சந்தேகத்தை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அறிவிக்கப்படலைன்றது உண்மைதான். ஆனால் அதே சமயம் இந்த விஸ்டாஸில் கூட 848 சீட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாநிலங்களவையில் வந்து 540க்கும் மேற்பட்ட சீட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணதாக இருக்கட்டும், இதெல்லாம் அறிவிக்கப்படலைனா கூட நாளைக்கு இதுதான் நடக்க போகுதுங்கிறத எதிரொலிக்குது இல்லை இந்த விஷயங்கள்லாம். அப்போ தான் நமக்கு சந்தேகமே வருது.
இல்லை இல்லை, இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிற போது அது அந்த ப்ராசஸ் அடிப்படையில் தான் வரும். அப்படி வருகிற பொழுது இதற்கான தொடக்கம் என்பது வெறும் சந்தேகத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து நாம் பேசுகிறதுங்கிறது சரியான பார்வை இல்லை அப்படின்னு தான் என்னோட கருத்து. இந்த நிகழ்வுக்கான ஒரு தொடக்க புள்ளி எங்காவது இது மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் இது ஒரு ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எல்லோருமே எல்லா மாநிலத்தினருக்கு வந்திருக்கிற பிரதிநிதி எல்லோருமே அந்தந்த மாநில மக்களினுடைய கருத்துக்களை கேட்கணும், மாநில தலைவர்களுடைய ஆலோசனைகளை கேட்கணும், அதன் அடிப்படையில் தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்மானங்கள் பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் அனுப்பப்படுகிற பொழுது அதன் அடிப்படையில் தான் அங்கே இருக்கும். வெறும் வட மாநிலங்களை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்தி வட மாநிலங்களை மட்டுமே அதிக இடங்களை கொடுத்து விட்டு தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு மிக குறைவான இடங்கள் வருமே என்றால் அப்புறம் வந்து வடநாடு தென்னாடுங்கிற மாதிரியான ஒரு பார்வை போயிடும். எனவே மத்திய அரசு அதற்கு ஒருபோதும் அனுமதிக்காது, அப்படிப்பட்ட ஒரு செயலில் இறங்காது என்பதுதான் என்னோட பார்வை.
நம்மளுடைய சட்டமன்றத்துக்கு வரும்பொழுது நிறைய காரசாரமான விவாதங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொன்று என்னென்னா வேல்முருகன் அவருடைய அந்த டிபேட் ஒரு நடந்துச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க கேட்கும்போது வழக்கம் போல் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு மாநில அரசும், மாநில அரசே நீங்கள் எடுக்குன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய கூட்டணிகளும் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு உண்மையிலே சாத்தியப்படுமா? அது
இல்லையே, நான் அறிந்த வகையில் இது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ இந்த சென்சஸ் பொதுவான மக்கள் தொகை எடுக்கிற போது என்ன ஜாதி என்னங்கிறத கொண்டு வந்துடுறாங்க.
ஆமாம்.
அப்படி அந்த ஜாதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அளவில் பார்க்குற போது தமிழ்நாட்டில் வெள்ளாளர் அமைப்பு இருக்குல்ல, வெள்ளாளர், பிள்ளை, முதலியார்னு 153 உட்பிரிவுகள் இருக்குது. எவ்வளவு? 153 இருக்குது. இப்போ முக்குலத்தோர்னு எடுத்திங்கன்னா 60க்கு மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்குது. இந்த தேவர், அகமுடையார், இது எல்லாமே. வன்னியர்லேயும் ஒரு 7-8 பிரிவுகள் இருக்கிறது. இதை தாண்டி இந்த மற்ற தலித்துகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களையுமே ஏராளம் பிரிவுகள் இருக்குது. இதில் தென் மாநிலங்கள் இருக்கிற அந்த சைவ பிள்ளை, முதலியார், அதை தாண்டி பிராமணர்கள் இந்த எப்சியில் வருவாங்க. அதற்கு அடுத்து பிசியில் நிறைய வருவாங்க. இந்த பிசியில் இருக்கிற பிரிவு எல்லாருமே எம்பிசிக்கு வரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலைக்கு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு சமுதாயத்தினரும். அப்படி வருகிற பொழுது எந்த சமுதாயத்தை அந்த எம்பிசியில் கொண்டு வரணும் அப்படின்னு, இப்போ உதாரணத்துக்கு முக்குளத்தூரிலே கள்ளர், மறவர், அகமுடையர், தேவர்னு இருக்குது. ஒரு பகுதியில் எம்பிசியாக இருக்காங்க, இன்னொரு பகுதியில் பிசியாக இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாரையும் ஒன்று கொண்டு வரணும். ஒரு அடையாளத்திற்கு ஒரு வெள்ளாளர் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இல்லை இல்லை இவங்க வேறொரு பிரிவு, எங்கள் இதில் உங்களை கொண்டு வராதிங்க அப்படின்றாங்க. இப்போ எஸ்சிக்கில் ஒரு பிரிவு வந்தபோது அந்த மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி எங்களை வந்து அந்த பட்டியலிருந்தே எடுத்துருங்க, அது எங்களுக்கு ஒரு கரும்புள்ளிங்கிறார். தேவேந்திர குல வெள்ளாளர் அப்படிங்கிற அடையாளத்தோடு நாங்கள் இருக்கணும், எங்களுக்கு வேண்டாம். ஆனால் அவங்க எஸ்சிக்குரிய சலுகைகளை பெற்று வருவதால் நீங்கள் தேவேந்திர குல வெள்ளாளர்னு வச்சுங்க, ஆனால் அந்த பட்டியலிருந்து எடுக்க மாட்டோம்னு மத்திய மாநில அரசுகள் சொல்லிருச்சு. இதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று வருகிற பொழுது நான் குறிப்பிட்ட ஒவ்வொரு உட்பிரிவுகளும் எந்த அடையாளத்திற்குள் வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பல பேருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 50-60% பேருக்கு தாங்கள் எந்த சமுதாயம் என்று அடையாளப்படுத்துவதற்கு தெரியாத நிலை. இப்போ தென்பகுதியில் பிள்ளைங்கிறது ஒரு பட்டம் அப்படிங்கிறாங்க. பிள்ளைன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. மீனவர்கள் பிள்ளைன்னு வச்சுக்கிறாங்க, செட்டியார்கள் பிள்ளைன்னு வச்சுக்கிறாங்க, யாதவர்கள் பிள்ளைன்னு வச்சுக்குவாங்க. இந்த மேயர் ராதாகிருஷ்ணன் பிள்ளை இருக்கால யாதவர் சமுதாயம், கோபாலகிருஷ்ணன் யாதவர் இருக்கால அவங்களுக்கும் பிள்ளை பட்டம் இருக்குது. மீனவர்களில் ஒரு பிரிவு பிள்ளைன்னு பட்டம் இருக்குது. அப்போ பிள்ளை என்ற ஒரு சமுதாயம், அதற்கு இந்த அடையாளம் பொருந்துமா, இல்லை இதை பட்டமாக வைத்திருக்கிறதுக்கு பொருந்துமா அப்படிங்கிறது இருக்குது. எனவே தான் இந்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு ஜாதிவாரி கணக்கெடு என்பது தமிழ்நாட்டை பொறுத்தளவு, மற்ற மாநிலங்களில் எப்படி இருக்கிறது நமக்கு தெரியலை. என்னை பொறுத்தளவில் இங்கு அது வந்து சாத்தியப்படாது அப்படின்னா, வன்னியர்கள் வந்து ஒரு கணிசமான அளவுக்கு இங்கே தமிழகத்தினுடைய மேற்கு மண்டலம் வட மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிறதுனால தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக அவங்க தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மத்திய அரசு எடுக்குமா மாநில அரசு எடுக்குமாங்கிறதுல மத்திய அரசுக்கு தான் அது இருக்குது. இப்போ சென்சஸ் வெறும் கணக்கெடுப்பு முறைங்கிறது மாநிலத்தில் செய்திடலாம். ஜாதிவாரியை என்று வருகிற பொழுது முழுக்க முழுக்க மத்திய அரசு தான் அதை பண்ணணும், அதை தான் வலியுறுத்தி வருகிறார்கள். இதில் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு முறை 86 87 கருதுகிறேன், ஒரு அனைத்து ஜாதியினருடைய ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 120க்கும் மேற்பட்ட ஜாதிய அமைப்பினர் 2 நாள் நம்ம சட்டப்பேரவை வளாகத்தில், கோட்டை வளாகத்தில் இருக்கிற அந்த 10 மாடி கட்டடத்தில் தான் இருந்தது. அப்போ அவங்க சமுதாயத்தினுடைய எண்ணிக்கையை தோராயமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சமுதாயத்தையும் கூப்பிட்றாரு. அப்போ ராமதாஸ் ஐயா வந்து 2 கோடிக்கும் மேற்பட்ட வன்னியர்கள் நாங்கள் இங்கே வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறார். முக்குளத்தோர் அது மாதிரி 1.5 கோடிக்கு மேலே நாங்கள் இங்கே தமிழகத்தில் இருக்கிறோம். அப்போ வன்னியர்கள் 2 கோடி பேர், முக்குளத்தோர் 1.5 கோடி பேர். இந்த நாயுடு நாடார் ரெட்டியாருங்கிற சமுதாயம் அவங்களும் 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் வசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த செட்டியார்கள், குலாளர்கள், வேளாளர்கள்னு நாங்களும் 1 கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னாங்க. இப்படி ஒவ்வொரு சமுதாயமுமே மிகைப்படுத்தி இந்த வேளாளர் முதலியார் கூட்டமைப்பு அவங்களும் கிட்டத்தட்ட 1,60,00,000க்கு மேலே இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு தமிழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தோராயமாக 30 லட்சம் குடும்பம், 20 லட்சம் குடும்பம்னு போட்டு அவங்களும் 1.5 கோடி 2 கோடின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாம்பு பிடிக்கிற இருளர் சமுதாயம்ல அவங்களே 50 லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டில் வசிக்கிறோன்னார். அவர் குடும்பத்துக்கு 2 பேர்னாலும் 1 கோடி பேரை பாம்பு பிடிக்கிறாங்க இங்கே. அப்படி ஒரு பெரிய அளவில் அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-4.25 கோடி தான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஜனத்தொகை. ஆனால் இவங்க கொடுத்த லிஸ்ட்டு 12 கோடிக்கு மேலே போயிடுச்சு. அப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தாரு, சரி இது மத்திய அரசிட்ட சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு பிறகு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கிடப்பில் போட்டார். அதுதான் யதார்த்த நிலை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சாத்தியமே இல்லை. எடுத்தாலும் அதில் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. எந்த அமைப்புக்குள்ளே அந்த எந்த ஜாதிக்குள்ளே கொண்டு வரணும்னே குழப்பமான நிலை இருக்குது.
நீங்கள் சொல்ல பார்த்தா பல உட்பிரிவுகள், உட்பிரிவுக்குள்ள சில பிரச்சனைகள்.
உட்பிரிவுகள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு ஜாதி அமைப்புகள்லையுமே உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. குலத்தோர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கள்ளர், மறவர், அகமுடையர் அவங்கெல்லாம் தேவர் அப்படின்னு இருக்குது. இதை தாண்டி பல்வேறு பகுதிகளில் சேர்வாரர்கள், அம்பலகாரர்கள், அகமுடையர்கள் அப்படின்னு அவங்களுமே முக்குலத்தோர் இதில் தான் வர்றாங்க. அப்போ அவங்க எதில் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அடுத்து வேல்முருகன் அவர் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து இப்போ வரைக்குமே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. சபாநாயகர் முன்பாக ஏதோ கத்துனாரு அப்படின்னு சொல்லி அப்படிதான் சொல்றாங்க, கத்துனாரு, அதனால அதிக பிரசங்கத்தனமாக பண்றாருன்ற மாதிரி முதல்வரே வந்து கண்டிக்கிறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு நேற்று கொடுத்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும், அர்ச்சனை செய்யணும்னு எந்த தமிழர்களுமே கேட்கலன்னு சொல்லி சேகர்பாபு சொல்றாரு. சரி, இதெல்லாம் கேட்டுட்டு கூட நான் போய் சட்டமன்றத்தில் நான் பேசும்போது எதுக்கு எடுத்தாலும் அவரே பதில் சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு சேகர்பாபு விசஸ் வேல்முருகன்ற மாதிரி இப்போ சப்ஜெக்ட் மாறிடுச்சு. அவர் அதிமுக ஆட்சி கால அவங்கள காப்பாற்றுற வேலையை தான் இவர் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி குற்றச்சாட்டையும் அவர் வந்து வச்சிருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு இந்த வேல்முருகன் சேகர்பாபுடைய விவகாரத்தில்?
திரு வேல்முருகன் அவர்களை பொறுத்தளவில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது திமுக ஆட்சி ஆனாலும் அதிமுக ஆட்சி ஆனாலும் பல்வேறு விதமான மக்கள் பிரச்சனைகளை சபையில் உரத்த குரலில் பேசுவார். சபாநாயகர் வந்து குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே முடிக்கணும்னாலும் கூட தான் எடுத்த பிரச்சனையை முழுமையாக சொல்லாமல் அவர் முடிக்கவே மாட்டார்.
அவரோட ஸ்பெஷாலிட்டி அது.
அது அவருடைய ஐடென்டிஃபிகேஷன் தான். எப்போவுமே அதில் உறுதியாக இருப்பார். பெரும்பாலும் தொகுதி பிரச்சனை, தொகுதி பிரச்சனையை தாண்டி வெகுஜன மக்களினுடைய பிரச்சனை, அந்த சபை நடக்கிற போது ஏற்படுகிற சில முக்கிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே சொல்லுவார். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கழகம் என்ற கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தான் அங்கே இருக்கும். பட் பேரவையை பொறுத்தளவில் அவர் திமுக உறுப்பினர் தான். தமிழக இந்த வாழ்வுரிமை கட்சி உறுப்பினராக அடையாளப்படுத்தப்பட மாட்டார். உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றதால் அந்த உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற எல்லோருமே அங்கே திமுக உறுப்பினர்கள் தான். அப்போ திமுகவின் கொறடா உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க இருக்கணும். ஆனாலும் ஒரு அரசியல் கட்சியாக இருப்பதால் பேரவைத் தலைவர் வந்து முதலமைச்சரும் பேரவைத் தலைவரும் அவருடைய அந்த தனித்தன்மையை விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் எல்லா இதுலேயுமே வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. முன்வரிசையில் இருப்பதால், ஒரு கட்சியினுடைய தலைவர் என்பதால் வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்புகளை சரியாக முறையாக பயன்படுத்தி தன்னுடைய அந்த விவாதத்தை முன்னிறுத்தணும். அதை தாண்டி பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் அவர் பிடிவாதமாக பேசுவது அது எல்லோரையும் ஒரு முகஞ்சுளிக்கிற வகையில் தான் இருந்தது. அதனால தான் ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீமாக முதலமைச்சரே போய் இது அதிக பிரசங்கித்தனம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
இல்லை, அவரு வேல்முருகன் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நான் என்ன பேச வரேன்னு முதல்ல அவங்க காது கொடுத்து கேட்க தயாராகவே இல்லை, பேச வரதுக்கு முன்னாடியே நிறுத்துங்க நிறுத்துங்கன்னா நான் என்ன சொல்றேன்னு கேட்கவே மாட்டேன்ற மாதிரி அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு அவர்.
இதில் இப்போ கவன ஈர்ப்பு தீர்மானம், சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம், அரசின் கவனத்தை ஈர்ப்பது, ஒத்திவைப்பு தீர்மானம் என்று ஒரு 3-4 வகைகளில் இருக்கிறது. ஒரு 50-60 பேர் கொடுத்துருப்பாங்க கவன ஈர்ப்பு தீர்மானம், இது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. எல்லா கவன ஈர்ப்பு தீர்மானங்களிலும் இவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்குவார். கட்சிக்கு ஒரு விதம் பேசலாம் அப்படிங்கிற போது இவர் தான் முதல்ல இந்த வரிசையிலிருந்து கடைசி வரிசையில் எடுக்கிற போது இவர் தான் முதலாவதாக பேசுவார். முதலமைச்சர் ஒரு 110 ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார்னா அவருக்கு நன்றி தெரிவிக்கிறதுல முதல்ல வேல்முருகன் தான் தொடங்கி வருவார். அப்போ நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுதும் பேரவையினுடைய அந்த மானிய கோரிக்கை விவாதம், பட்ஜெட் பொது விவாதத்தின் போது கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை சரியாக முறையாக முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், கருதுகிறார். ஆனால் பேரவையினுடைய நேர குறைவு, மற்றவர்களுக்கும் அந்த வாய்ப்பு தர வேண்டும் என்பதால் பேரவைத் தலைவர் திரு மு. அப்பாவு வந்து அதை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த நேரத்தில் அமைச்சர்கள் குறுக்கீடு வருகிற போது நேரடியாக அமைச்சருக்கும் உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்களுக்கும் வந்துடுது. அந்த அடிப்படையில் தான் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் வேல்முருகனுக்கும் அந்த டிஸ்பியூட் வந்தது. ஒரு பிரச்சனையை எடுத்தால் அந்த பிரச்சனைக்கு உரிய பதிலை அரசிடமிருந்து பெற வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் வேல்முருகன் தன்னுடைய குரலை உயர்த்தி அது மாதிரி பண்ணுறாரு. முழுமையாக எல்லா விவரங்களையும் கேட்டு அமைச்சர் தரப்பிலிருந்து பதிலளிப்பதற்கு நேர குறைவு அப்படிங்கிறது தான் பேரவைத் தலைவருடைய, நீங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க, அமைச்சர் அப்புறமா பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் கூட இந்த தரப்பிலிருந்து, அரசு தரப்பிலிருந்து அமைச்சரோ முதலமைச்சரோ தன்னுடைய கேள்விக்கு தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுகிற வகையில் பதிலளிக்க வேண்டும் என்று திரு வேல்முருகன் விரும்புகிறார். இதில் ஏற்பட்ட மோதலாக பிரச்சனையாகத்தான் பார்க்குறேன்.
இல்லை, அதில் அவர் அவங்க தரப்பில் சொல்லும் பொழுது சபாநாயகர் கேட்கலாம், முதல்வர் கேட்கலாம், இல்லை அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் கேட்கறதுல மரபு, அதுதான் நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம். இவர் துறை, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கான துறை அமைச்சரே இவர் கிடையாது, எல்லாத்துக்குமே இவரே வந்து வாண்டடாக பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, அது இது அணுகுமுறை சரிதானா? அது
இல்லை, அமைச்சரவைக்கு ஒரு கூட்டு பொறுப்பு இருக்குது. முதலமைச்சரை தாண்டி அந்த 32 அமைச்சர்களும் எந்த துறை தொடர்பான கேள்விக்கும் தங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லலாம். நீங்கள் பல விவாதங்களில் பார்த்துருப்பீங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு தான் முதலாவதாக பேசுவார்.
பதில் சொல்லுவாங்க.
அதை தொடர்ந்து துறை தொடர்பான அமைச்சர் பேசுவார். அதற்கும் மேலே கூடுதல் தகவல் இருந்தால் முதலமைச்சர் பேசுவார். ஒரே பிரச்சனைக்கு 3-4 அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூட்டு பொறுப்பு தான் அமைச்சரவையில். துறை தொடர்பான அமைச்சர் தான் சொல்லணும் இல்லை. துறை தொடர்பான அமைச்சர் வெளியில் போயிருந்தாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் இது தொடர்பாக இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எனவே அதில் நம்ம ஏன் தலையிடுறாரு அப்படின்னா கேட்கவே முடியாது.
அப்போ வேல்முருகனுடைய அணுகுமுறை சரியானது தான்.
அவருடைய அணுகுமுறையும் சரி, அரசனுடைய அணுகுமுறையும் சரிதான். ஏன்னா ஒரு பேரவை என்பது 9:30 மணிக்கு தொடங்கி 1:30 மணிக்கு முடிக்கணும். ஆனால் 4 மணி 4:30 மணி வரைக்கும் கூட இப்போ போயிட்டுருக்கு. அப்போ இந்த நேர கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்கிற பொழுது ஒரு பிரச்சனையை எழுப்பினா அந்த பிரச்சனை, ஒரு உதாரணத்துக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்துங்களேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் ஆளுங்கட்சியிலேருந்து கூட அவர் கொடுத்துருப்பாங்க. பிரதான எதிர்கட்சியான அனைத்து கட்சிகளும் கொடுத்துருப்பாங்க. AIADMK, Congress, BJP, CPI, CPM, தமுமுக, Kongu இளைஞர் கட்சி, புதிய பாரதம், வேல்முருகன், இத்தனை பேர் பேசி வர்றபோது 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிடும். அப்போ விவாதத்துக்கு போதுமான நேரம் இல்லை. அதனால் சுருக்கமாக சொல்லுங்கள், சுருக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். மரியாதைக்குரிய தம்பி வேல்முருகனை பொறுத்தளவில் அவர் எடுத்துட்டாருன்னா சுருக்கமாகவே அவருக்கு பேச வராது. முழுமையாக தன்னுடைய கருத்தை முன்வைக்கணும் அப்படிங்கிறாரு. மேலோட்டமாக சொல்லுங்கள், புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அப்பாவு சார் சொல்கிறாரு. இது இருவருக்குமான புரிந்துணர்வின் அடிப்படையில் தான் கொண்டு போகணுங்கிறது தான் என்னோட பார்வை.
சபாநாயகர் அப்பாவினுடைய அணுகுமுறை சமீப காலமாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வருது. எல்லாத்துக்குமே இவரே பதில் சொல்றாரு, இவரே கேள்வி கேட்டுக்கிறார், இவரே பதில் சொல்றாரு மாதிரி சொல்றாங்க. ஒரு 4-5 நாட்கள் முன்பாக அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருந்தார், இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கூட நிறைவேற்றினா அது தோல்வியில் அடைஞ்சிருச்சு. இப்போ தொடர்ச்சியாக சபாநாயகர் அப்பாவு மேலே ஒரு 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 மாதிரியான ஒரு கார்னர் பண்ணுறாங்கல்ல, இது அப்பாவு செய்யக்கூடிய அந்த செயல்முறை வந்து சரிதானா? அது
இல்லை, இதுவரையிலும் தமிழக சட்டப்பேரவை நான் 1980லேருந்து 45 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். மற்ற சபாநாயகர்களை விட அரசு தரப்பை, அரசினுடைய அந்த எதிரிலிருந்து வர்ற தாக்குதல்களை அதை சமாளிப்பதற்கு அதிகமாகவே தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் அப்பா அவர்கள். அது யதார்த்தமானதான். அமைச்சர்களே கூட நாங்கள் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி இவரே சொல்லிடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு முறை அவை முன்னவர் துரைமுருகனே கூட அப்படி மேலோட்டமாக சொன்னார். அதுக்கு தான் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு 2-3 முறை ஏற்கனவே அவர் காங்கிரஸ் கட்சியிலையும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இந்த அனுபவங்களின் விளைவாக அரசு தரப்புலையும் அரசு தரப்பு செய்கிற அந்த விஷயங்கள்லையும் இவர் ஒரு துறை தோய்ந்தவராக இருக்கிறார், எல்லா விஷயமே தெரியும் அப்படின்னு. இப்போ மேலோட்டமாக ஒரு குற்றச்சாட்டு அங்கிருந்து வருகிற பொழுது அந்த குற்றச்சாட்டுக்கு உரிய பதிலை அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சரோ சொல்லணும், சரியாக இருக்கும். ஆனால் அதற்குரிய பதிலை ஒரு 1-2 விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறம் தான் அமைச்சர்கிட்டயே கொண்டு போகிறார்.
இது தொடர்பாக நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இது சபாநாயகருக்கான சரியான செயல் இதுதான். அது
இல்லை, அதுதான் சொல்கிறேன், மற்ற சபாநாயகர்களை விடவும் இவர் வந்து அதிகமாக தன்னை முன்னிலைப்படுத்துகிறார், பல்வேறு அரசியல் ரீதியான அரசு ரீதியான கருத்துக்களை சொல்லுகிறார் என்பது உண்மை, முற்றிலும் உண்மை. ஏன்னா மற்ற சபாநாயகர்கள் வந்து எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து ஒரு குற்றச்சாட்டுனா இங்கே ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, பொறுத்திருப்பாங்க. அதில் பிரச்சனைகள் திசை மாறி போகிற போது பேரவைத் தலைவர் குறிப்பிட்டு அவையை அமைதிப்படுத்தி நெறிப்படுத்தி விதிப்படி சபையை கொண்டு போகிற அந்த முறையை தான் கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இவர் அரசு ரீதியாகவும் அரசை காப்பாற்றுகின்ற வகையில் விஷயங்களை முன்னெடுத்து பேசுகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது ஒரு முன்னுதாரணமாக இவர் தான் கடைபிடிக்கிறார். இது வரைக்கும் நான் பார்த்த அளவில் எந்த சபாநாயகருமே இந்த அளவுக்கு சுதந்திரமாக இல்லை. சில நேரம் கடுமையாக மத்திய அரசு மேலெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லி எல்லாம் பேசுவார். அது ஸ்பீக்கர் அவருக்கு வந்து அவையை சரியாக முறையாக ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் அந்த துலாக்கோல் போல எந்த பக்கமும் சாராமல் ஒரு நடுநிலை நின்று செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவரை பொறுத்தளவில் சபாநாயகர் இருக்கைக்கான சபாநாயகருக்கான விதிமுறைகளாகவே இருக்கிறது. ஆனால் இவர் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது போல, அமைச்சர்கள் தரப்பிலேயே சிலர் முணுமுணுப்பது போல பல விஷயங்களை இவரே பேசுகிறார் என்பது உண்மை, யதார்த்தம். இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கவர்னரை வந்து மூக்க நுழைக்கிறாரு, அரசு ரீதியாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இது வரைக்குமான கவர்னர்களின் செயல்பாடுகளை விட இந்த கவர்னர் ரவியினுடைய செயல்பாடு என்பது எப்படி மாறுபட்டு இருக்கிறதோ அப்படித்தான் இதையும் நான் பார்க்குறேன்.
அடுத்து இறுதியாக இந்த லா அண்ட் ஆர்டர் சம்மந்தமாக கேட்கணும்னு நினச்சேன். நான் சபாநாயகர்லேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேற்று முந்தானத்து நடந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் சாதி படுகொலையிலே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். அதே போல் சட்டமன்றத்தில் முதல்வரும் சொல்கிறாரு, திமுக ஆட்சியில் தான் குற்ற சம்பவங்கள் குறைவு அப்படின்னு சொன்னதோட 2012 அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் 1940க்கும் அதிகமான சம்பவங்கள் நடந்தது, அதுதான் இருந்ததிலே அதிகமான கொலை நடந்த, அதாவது குற்றங்கள் நடந்த சம்பவங்கள். அதை தொடர்ந்து திமுக ஆட்சியில் அப்படியே எதுவுமே நடக்கலன்ற மாதிரி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, தமிழக சட்டப்பேரவையில் பொதுவாக காவல்துறை மானிய கோரிக்கையில் தான் இந்த மாதிரியான டிபேட் வரும். அப்படி வருகிற பொழுது பிரதான எதிர்க்கட்சி கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லும். இந்த லாண்டராடு பிரச்சனை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆட்கடத்தல் இதெல்லாம் அவங்க ஒரு பட்டியலை வச்சுக்கிட்டு பேசுவாங்க. அப்போது குற்றச்செயல்கள் அந்த ஆட்சியில், இப்போ உதாரணத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த விதமான குற்றங்கள் இருந்தது, அதிலிருந்து எத்தனை சதவீதம் இப்போது இந்த ஆட்சியில் குறைவுங்கிற பட்டியலை அப்போ தான் சொல்லுவாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற விவாதம் என்பது ஒரே நாளில் 4 கொலைகள் நடந்தது. அதை வந்து அரசின் கவனத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்து, நீங்கள் வந்து குற்றச்செயல்களை தடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கோன்னு பேசிகிட்டு இருக்கிற போதே 4 கொலை நடந்துருச்சு. அப்போ இந்த அரசு காவல்துறை கையாலாகாத நிலைன்னு குற்றச்சாட்டு சொல்லுகிற பொழுது தான் அதற்கு நேரடி குற்றச்சாட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு பேரவைத் தலைவரும் ஆட்சி கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவிக்க அவர் வெளிநடப்பு பண்ணிட்டு போயிட்டார். அப்போ திரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்டியலை வாசிக்கிறார். காலங்காலமாக எந்த பிரச்சனை எடுத்தாலும் சரி, திமுக ஆட்சியின் போது அண்ணா திமுக, அண்ணா திமுக ஆட்சியின் போது திமுக, அந்த பரஸ்பர குற்றச்சாட்டுகள் என்பது காலங்காலமாக இருந்திருக்கு. உதாரணத்துக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை, அந்த விவாதம் வந்துருச்சுன்னா ரெண்டு பேருமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் உங்கள் ஆட்சியில் அது நீங்கள் விட்டுட்டீங்க, நீங்கள் தான் விட்டுட்டீங்க, நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு வந்துடும். ஈழத்தமிழர் பிரச்சனை, அதில் இலங்கை அந்த மீனவர்கள் பிரச்சனை, படுகொலை, இந்த மாதிரி இஷ்யூஸ் வர்ற போது அரசியல் ரீதியான அந்த பார்வை நேரடியாக திமுக அதிமுக ஒரு இருதுருவ அரசியலை அவர்கள் நடத்துவதால் இது காலங்காலமாக இருக்கிறது. குற்றச்செயல்களை தடுப்பதற்கு நாங்கள் அதிகமாக சம்பவங்களை எஃப்ஐஆர் போட்டு பண்ணுறதுனால தான் கூடுதலாக தெரிகிறது அப்படின்னு சொல்லி அந்த தரப்புலேருந்து சொல்லுவாங்க. இவங்க நாங்கள் குற்றச்செயல்களை தடுப்பதற்கும் குற்றச்செயல்கள் நடந்தால் அதை உரிய விசாரணை நடத்தி தண்டனை கொடுப்பதுமே எங்கள் ரேஷியோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது காலங்காலமாக நடைபெற்று வருகிற நிகழ்வாகத்தான் இதை கடந்து தான் நம்ம போகணும். இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
இல்லை, இப்போ சட்டமன்றத்தை தவிர்த்துட்டு இப்போ அப்பா வந்து அவர் ஒரு பொது நிகழ்ச்சியில் தான் சொல்கிறாரு, அவர் தமிழ்நாட்டில் சாதி படுகொலையெல்லாம் நடக்கலன்னு சொல்லும்பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வருதுல்ல, உண்மையிலே அப்படி தான் இருக்குது ஒரு வேளை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ஒவ்வொரு நாளும் பத்திரிகை செய்தி வருது, சமுதாய ரீதியாகவும் ஆணவ படுகொலைகள் நடப்பதாக வருது. பொதுவெளிகளில் நீங்கள் முன்பு தான் பத்திரிகை, காலை பத்திரிகை, மாலை பத்திரிகை பார்த்தா தான் செய்திகள் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி மிக முக்கிய நிகழ்வுன்னா ஆல் இண்டியா ரேடியோவில் சொல்லுவானுங்க. இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு செல்ஃபோன் வச்சுருக்கிற ஒவ்வொருமே செய்தியாளராக மாறிட்டாங்க. ஒரு நிகழ்வு நடந்தோடனே அடுத்த வினாடியே அது பரவிடுது. எனவே அதை நம்ம மறைத்து பேசுவது என்பது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திவிடும். உங்கள் ஊர் பக்கத்திலே உங்கள் ஊர்லேயே நடந்துக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கிற போது நீங்கள் இப்படி பேசுறது எப்படி சரியாக வரும் அப்படின்னு பேரவைத் தலைவரை நோக்கி அந்த கேள்வி போகும்ல. பொதுவெளிகள்லேருந்து மக்கள் மத்தியிலிருந்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு பேசுங்க. நடைபெறவே இல்லை என்று பேசுவது ஏற்க முடியாதது.
பல்வேறு செய்திகளை பதிவு செஞ்சுருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும் தோழர். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.